அன்பும் அறனும் திருவள்ளுவம் வள்ளுவப் பார்வை அதிகாரம் 72 அவை அறிதல். குறட்பா 717. தாம் பேசும் அவையின் திறம் அறிந்து பேசுதல் குறித்து விளக்குகின்றது அவை அறிதல் அதிகாரம். கற்றறிந்த அறிஞர் முன்னிலையில் பேசுதற்கு அரிய திறனும் அறிவாற்றலும் வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துகின்றது அதிகாரம். கற்றவர் முன்னரே பெற்ற அறிவு பெருமை தரும் என்றுரைக்கின்றது அவை அறிதலின் 7ஆம் குறட்பா. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடு அற சொல் தெரிதல் வல்லாரகத்து. சொற்பொருள்: கற்று நூல் பல படித்து அறிந்தார் பயன் தெரிந்தார் புலமை பெற்றார் கல்வி விளங்கும் கல்வியானது மேம்பட்டு தோன்றும். கசடு அற வழு நீங்க குற்றம் இல்லாமல். சொல் தெரிதல் சொற்களை ஆராய்ந்தறிதல். வல்லார் அகத்து வல்லவர் அவையில். கருப்பொருள்: கற்று அறிந்தவரின் கல்வி பயன் விளங்கித் தோன்றும் குற்றமற சொற்பொருள் அறியும் வன்மையுடையார் அவைக்கண். தெளிவாகச் சொற்களை அறிவார் அவையின் கண் கற்றவர் கல்வி பயன் மேம்பட்டு தோன்றும். பிழையறச் சொற்களை ஆராய வல்லார் நிறைந்த அவையின் கண் கற்றறிந்தாரின் கல்வித்திறம் விளங்கும். சொற்களின் பொருளை குற்றமின்றி அறிய வல்ல அறிஞர்களின் அவையில் பேசும்போதே கற்றறிந்தவர்களின் அறிவிற்கான பெருமை கிடைக்கும். கற்றுத் தேர்ந்தவர்கள் சொல்லறிவு உடையவர்களின் கூட்டத்தில் உரையாடுவது மிகவும் பயனளிக்க வல்லது என்கின்றார் அறிவாசான் திருவள்ளுவர். அறிஞர்தம் அவையின் கலந்து பழகினால் அவர்கள் பெற்ற கல்வியும் மேம்படும். அதுவே தாம் பெற்ற கல்வியறிவோடு பேச்சு திறமையையும் மிகுவிக்க உதவும். அவையில் இழுக்கு நேருதல் ஒழுக்கத்தில் வழுக்குதலாகும் என்றது முன்னைய குறள். அதேவேளை கற்றவர் முன் அறிவு காட்டு என்றும் அறிவுறுத்தியது அதிகாரம். பேச விழைவோர் அறிவோடு பேச வேண்டும், அறிஞர் முன் பேச வேண்டும். மிக கற்றவர் அவைக்குச் சென்று அவர்களுடன் ஊடாடி அவர்களின் பேச்சின் ஆழமும் பொருளும் அறிந்து தன்னுடைய கருத்துகளையும் பகிர்ந்து கொண்டால் ஒருவர் பெற்ற கல்வி மேம்படும், பெருமை கொள்ளும். அதனால் பிறரும் பயன் பெறுவர். அவையறிதல் மொழி பயிற்சிக்கும் உதவும்.
கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடு அற சொல்தெரிதல் வல்லா ரகத்து. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.